வணக்கம் பாலமுருகன். நாங்கெல்லாம் உங்க மேல வந்து குற்றம் சுமத்தல. ஆனா NIA வந்து உங்களை என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஜெர்மனு, பிரான்ஸு, கனடால சாட்ட மாமா பையன் இருக்கான் பார்த்தீங்கன்னா, அவனுடைய அக்கௌண்ட்ல ஏகப்பட்ட ஃபண்டு வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அது 100% உறுதியாயிருக்கு. அதனால முதல் கட்ட விசாரணைக்காகத்தான் 141ல வந்து 160ல வந்துகிட்டு உங்களை வந்து சாட்சிக்காக நாங்க விசாரிக்கிறதுக்கு வர சொல்லியிருக்கோம். மேற்கொண்டு ஆதாரங்களின் அடிப்படையில் அடுத்து என்ன பண்ணுவோம், சார்ஜ் போடும்போது அதை எதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், 41 ஏக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டால் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். அப்படித்தானே அது அவங்க என்ஐஏல அறிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்க வந்துகிட்டு ரொம்ப ஒண்ணுமே உங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, அதனால சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக வந்துட்டு போங்க அவங்கள்ட்ட சொன்னாங்க. அதனால நீங்க வந்து உங்களுடைய கட்சியின் அடிப்படையில் அப்படிதான் சொல்லுவீங்க. ஆனா அங்க நடந்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், அந்த ரெண்டு பசங்களை அரெஸ்ட் பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்களை எங்க கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா புழல் காப்பகத்துக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. அங்கதான் முழுமையான விசாரணை இருக்கும். அதாவது இது சட்ட ரீதியாக என்ஐஏவுக்கும் இங்க இருக்க அதன் மூலமாக உள்ள புழங்கி இருக்கக்கூடிய ஆட்களுக்குமான விஷயமா அதை நம்ம உள்ள பெருசா டிராவல் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் நாம் தமிழர் கட்சி மற்றும் பிஜேபி, இது ரெண்டு தான் முக்கியமா ஓடிட்டு இருக்கு. இது புதிதாக நாங்க உங்ககிட்ட ஒரு விஷயமா கொண்டுட்டு வரல. ஏன்னா இது 14 வருஷம் நடந்திருக்கக்கூடிய கூத்துன்னு கட்சிக்கு புதுசா வந்திருக்கக்கூடிய தம்பிக்கும் சரி, புதுசா கட்சியை விட்டு வெளியில போய் அறிவை கொண்டு யோசனை பண்ணிருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவாளனுக்கும் சரி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா 14 வருஷமா அண்ணன் பேசாத பேச்சுக்கா புதுசா இப்ப நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்திருக்கு. ஆனா கட்சியை உடைப்பதற்காக சாட்டை மாமா பாய் பண்ணிருக்கக்கூடிய வேலை என்னங்கிறதும் சீமானுக்கு தெரியும், அங்க இருக்கக்கூடிய கையில் விழிக்கும் தெரியும், சாட்டை மாமாவுக்கு ஹோம்ஒர்க் போட்டு அந்த வேலையை செஞ்சிருக்கக்கூடிய விஷயமும் எல்லாம் தெரியும். ஆனா இதுக்குள்ள நாங்க வரவே கிடையாது. முக்கியமான விஷயம், நாம ஏன் இந்த விஷயத்தை ரொம்ப ஷார்ப்பிங் பண்ணி உங்ககிட்ட கொண்டுட்டு வரணும்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு தூய்மையாளன், நான் ஒரு இனத்தை காப்பாற்றக்கூடியவன், நான் தான் இனத்தின் மீட்புக்காக போராடுகின்றவன். அதனால என்னையும் நீங்க நம்புங்க, நான் ஒருத்தன் தான் உங்களுக்கு மீட்பாளர், இங்க இருக்கிறவ எல்லாருமே அயோக்கிய பைய அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூய்மைவாதம் பேசிட்டு வரும்போது தான் நீ பண்ணிருக்கக்கூடிய 1ஆம் நம்பர் ஃபோர்ஜரித்தனம், மொல்ல மாதிரித்தனம், திருட்டுத்தனம், அந்த அயோக்கியத்தனம் அத்தனையுமே வெளியில கொண்டு வந்து சொல்வதற்கான நிலைமைக்கு நாம இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம், 2024 எலெக்ஷன் வந்துருச்சு. இவங்க கொடுத்திருக்கக்கூடிய பேசிக் அசைன்மெண்ட் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நீ தமிழ்நாட்டில் போய் உட்காந்து அவனுங்களுக்குள்ளேயே புகுந்து அவனுங்களையே வேறறுத்து அப்படியே வாக்குகளை பிரிச்சு, அந்த வாக்குகளை பிரித்து நீ யாருக்கு கொண்டுட்டு வரணும், அதுதான் முக்கியமான விஷயம். பிஜேபி அப்படிங்கிற நேரடியா காவி கொடியை கொண்டுட்டு வந்து உன் முன்னாடி ஆட்டுனா ஒரு பய ஒரு நாய் உனக்கு ஓட்டு போடாதுங்கிறது அங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய பிஜேபி காரனுக்கும் தெரியும். ஆகையால் காவிக்கு முன்னால் கருப்பை கொண்டு வந்து ஆட்டு, இங்கு கருப்பு சட்டைக்கு மிகப்பெரிய வீரியம் இருக்கு. கருப்புக்கு பின்னால் கீழே இருக்கக்கூடிய சிவப்புக்கும் கருப்புக்கும் சிவப்புக்கும் தான் இங்க மரியாதை இருக்கு. அதனால கருப்போட சேர்ந்து போய் நீ வந்து வெள்ளையடிச்சு விட்டு அந்த கருப்பு ஆடு செய்யக்கூடிய வேலைகளை ஃபுல்லா நீ செய்யுன்னு சொல்லி தான் உனக்கு எலும்பு துண்டை போட்டு சில டாக்ஸை வந்து நாம் தமிழர் என்ற பேர்ல இங்க வந்து அனுப்பி விட்டுருக்கு. இங்க இவன் பண்ணிருக்கக்கூடிய தில்லாலங்கடி வேலை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவன் பயங்கரமான ஒருத்தனை காட்டி கொடுப்பதற்கு உள்ளே நுழையும் போதே அவன் எவ்வளவு பெரிய கிரிமினலிசம் வேலை பார்ப்பான். முன்னாடி ஒருத்தட்ட முன்னாடி ஆணு சிரிச்சுட்டு பின்னாடி அவனை வேற இருப்பதற்கான மனநிலை இருக்கு பார்த்தீங்கல்ல, அது தமிழனுடைய டிஎன்ஏ கிடையாது. ஆனா துரோக வேலை செய்யறதுக்குன்னு ஒருத்தன் பிறந்து எடுத்து வந்திருக்கானா, அப்ப அவன் எவ்வளவு வேலை செய்வான். அப்போ வேலை எவ்வளவு செய்யறானா இவனே யோசிக்கிறானா, இவனுக்கு வேலை கொடுக்குறவன் எவ்வளவு யோசிப்பான். அப்ப இந்த ரெண்டு பேர்த்தோட டீல் என்ன தெரியுங்க, உள்ள போய் முதல்ல வாக்க பிரிக்கணும். உள்ள போய் அவங்க பேச்ச சொல்லி அவன் கண்ணை எடுத்து அவனையே குத்த வைக்கணும். ஒரு ஸ்டேஜ்ல இருந்து பெரியாரை நீ புகழ்ந்து அடுத்த ஸ்டேஜ்ல பெரியாரை நீ கேவலப்படுத்தணும். அங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸை ஃபர்ஸ்ட் நீ வந்து என்ன பண்ணணும், குழப்பம் அடைய வைக்கணும். அந்த வேலையை மிக வெற்றிகரமாக இந்த சீமான்கிற எச்ச பொறுக்கி தெளிவா செஞ்சான் 14 வருஷமா. அதன் மூலமாக 30 லட்சம் வாக்குகள் வந்துகிட்டு தமிழ்நாட்டில் இவன் வாங்கியிருக்கேன்னு சொல்லக்கூடிய அந்த 30 லட்சம் வாக்குகளும் என்னவாக இன்று பரிணாமம் செய்யப்பட்டிருக்கிறதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அனைத்து வாக்குகளும் அனைத்து இளைஞர்களின் வாக்குகளும் பெரியாருக்கு எதிராக, திராவிடன் ஐடியாலஜிக்கு எதிராக அந்த வாக்குகளை கட்டமைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த காவாலித்தனமான ஒரு அயோக்கியத்தனமான ஒரு மொல்லமாரித்தனமான அந்த வேலையை இந்த அயோக்கிய பைய சீமான் செஞ்சான். இப்ப என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, இந்த 30 லட்சம் வாக்குகளும் என்னவாக மாற்றம் அடையணும்னா பிஜேபிக்கு இருக்கக்கூடிய கூட்டணிக்கு மாற்றம் அடையணும். இதுதான் பிஜேபியோட பேசிக்கான அஜெண்டா. அதை வந்து இவனை கூப்பிட்டு வச்சு போய் உனக்கு வருடத்துக்கு 1000 கோடி ரூபாய் கூட நாங்கள் தர்றோம், ஆனா நீ போய் அதிமுக போய் கூட்டணி வைக்கணும்னு சொல்லி அவங்க மிரட்டவும் இந்த ஆள் இங்கே உட்காந்துக்கிட்டு பெரிய கணக்கு போட்டிருக்கான். நாம ஒத்தாளா இங்க வந்தோம், ஆனா 30 லட்சம் வாக்குகளாக இன்றைக்கு நம்மளது வாயின் மூலமாக கொண்டுட்டு வந்து வச்சிருக்கோம். இந்த 30 லட்சம் நாளைக்கு 1 கோடியாக மாறும். அப்போது நாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக மாறிடலாங்கிற இந்த கணக்கு போட்டிருக்கான் பாத்தீங்களா. இந்த கணக்கை அழிப்பதற்கான வேலையை அவன் தெளிவா செஞ்சிருக்கான். அதனால நான் சொல்றதை நீ ஒழுங்கு மரியாதையா போய் செய்யுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல இவன் பேசின வாய் எவ்வளவு கெட்டிக்காரனா இருந்தாலும் அந்த எவ்வளவு போய் சொன்னா 8 நாள்ல அந்த போட்ட அந்த கெட்டிக்காரன் பொழுது வெளியில வந்துடும், மறைக்க முடியாம வெளியில வந்து சொல்லிவிட்டான். உள்ளே நடந்த பேரம் 1000 கோடி ரூபாய் பேரத்துக்கு நான் பணியாத வீரன், நான் ஒரு ஆம்பளை, அதனால பிரபாகரனுடைய மகன், நான் ஒரு ஆம்பளைன்னு சொல்லிட்டு பொது வெளியில வந்து அந்த வார்த்தையை போட்டு கொடுத்துட்டான், உடைச்சிட்டான். இதனால பயங்கரமா காண்டாயிட்டாங்க. காரணம், மேல் இடத்துல நாக்பூர் வட்டாரம் 30 லட்சம் வாக்குகள் வீணாகவும் வெட்டியாகவும் போகுதே, இவனை நம்பி இந்த நாய்க்கு இவ்வளவு காசுகளையும் பணங்களையும் செலவு பண்ண சொல்லி கொடுத்து இவன் பண்ணிருக்கக்கூடிய வேலை நம்மளை மீறி இவன் நம்மளவே எதிர்த்து பேசக்கூடிய வார்த்தை சூழ்நிலை உண்டாகும் போது இவனுக்கு கண்ணை வச்சு இவனை தூக்குனாதான் சரிப்பட்டு வரணுங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இங்க ஓடி இருக்கு. சரி, ஓகே, இப்படி ஒரு பாயிண்ட் ஓடி முடிச்சிருக்கு. சரி, அந்த வெற்றிடத்தை இவ்வளவு கஷ்டப்பட்டு 14 வருஷமா இங்கே திராவிடன் ஐடியாலஜிக்கு எதிராக பண்ணியிருக்கக்கூடிய இந்த வேலைக்கு மாற்றாக அடிஷனலா இவனை தூக்கிட்டோம்னா அந்த இடத்துல வெற்றிடத்துக்கு உண்டாகுமே, அது அந்த இடத்துல யாரை கொண்டு வந்து உட்கார வைக்கலாம் பார்த்தா இவனுக்கு இவன் எப்படி தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கக்கூடிய கண்ண வேலை எதுவுமே செஞ்சானோ இவனை காட்டி கொடுக்கக்கூடிய கண்ண வேலை செய்யக்கூடியவன் உள்ள யார் இருக்குன்னு பார்த்தா அது பக்காவான ஒரு ஆளு, ஹோம்ஒர்க் போட்டு செய்யக்கூடிய ஒரு ஆளு யாருன்னா இந்த சாட்டை துரைமுருகன். அவனை தனிப்பட்ட முறையில் வளர்த்து விடலாங்கிற ஒரு காரணம் வரும்போது அவனுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தீனி போட முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி சூப்பராக அவனை வளர்த்து விட்டுட்டே வரும்போது தான் இவனுக்கும் அவனுக்கும் பயங்கரமான மோதல் போக்கு உண்டானதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ இவனை ஓவர் ட்ரேஸ் பண்ணிட்டு இவன் நமக்கு உதவுவானா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க போட்டிருக்கக்கூடிய கணக்கில் இவனை நிற்க வைக்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு சாதாரணமான 13 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல்காரன். ஆனால் இவன்லாம் நமக்கு பத்தாது, இவனை விட இன்னும் பெரிய பெரிய அளவில் வேற லெவலில் நமக்கு பெருசாக வேணும்னு யோசிக்கும் போது தான் அங்கே நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அடுத்த மீன் எதுன்னு கேட்டுட்டீங்கன்னா விஜய்ங்கிற ஒரு சினிமா நடிகர். அந்த சினிமா நடிகருக்கு முன்னாடி அவங்க போட்ட பிளான் ரஜினிகாந்த், அது ஓடிருச்சு. இதை சிக்க வச்சு பிடிக்கவும் அது லைனுக்கு வந்துடவும் சரி ஓகே, 30 லட்சம் வாக்குகளை இனிமேல் அறுவடை செய்யணும்னா இனிமே பெரிய ஸ்டார் வேல்யூவா இருக்கக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து இறக்கணும்னு சொல்லி தான் இப்ப இறக்கி பக்காவா செட்டில்மெண்ட் ஆகி லைனை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் உட்கார வைக்கும் போது இன்னும் ஒரு ஆள் வந்துகிட்டு நமக்கு தேவையில்லை, அது இருந்துச்சுன்னா நமக்கு பெரிய மைனஸ் தான் அப்படின்னு சொல்லி தன் கைகளில் இருக்கக்கூடிய பல வகையான ஆயுதங்கள்ல ஒரு ஆயுதத்தை எடுத்து தான் இன்னைக்கு நேத்திக்கு வரைக்கும் கட்சியை ஒன்றாக உடைப்பது. RSSக்குன்னு ஒரு பேசிக்கான ஒரு ஐடியா இருக்கு. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா முதல்ல கூட்டமா இருக்கக்கூடிய ஆளை வந்து உள்ள பூந்து உடைப்பான். அது எப்படிங்கன்னா அதிமுகங்கிற ஒரு பெரிய கோட்டையை எப்படி ஜெயலலிதா அம்மா இறந்தவனைய சுக்கல் சுக்கலா உடைச்சு நாசம் பண்ணி தர மட்டத்துக்கு ஆக்குனாங்களோ அதே மாதிரி உள்ள புகுந்து இந்த நாம் தமிழுங்கிற கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்த அதே முதலாளி இப்ப முதல்ல சுக்கல் சுக்கலா உடைக்கக்கூடிய வேலையை செஞ்சா அப்படி அந்த வேலை தான் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு. சாட்டை துரைமுருகன் இவன் அவனுக்கு துரோகம் பண்ணான், அவன் இவன்கிட்ட காசை வாங்கினான், இவன் அவன்கிட்ட கொள்ளையடிச்சான், இவன் அவன்கிட்ட பங்கு போறதுல பிரச்சனை, ஊருப்பட்ட பிரச்சனைகள் சொல்றாங்க. ஆனா இவங்க ஒண்ணு பெரிய தூய்மையான கூந்தல்லாம் ஒண்ணு கிடையாது. அவன் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை பேருமே உண்மைதான். காசு பணம் கலெக்ஷன் அடிக்கிறதுல சீமானை தாண்டி வேற எவனுமே தனிப்பட்ட முறையில செயல்படக்கூடாதுங்கிறது சீமானோட எண்ணம். யோ உன்னைய மாதிரி 1000 பேரை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் பேமெண்ட் அடிக்கும் போதே அவங்க பாதி பேமெண்ட்டை ஒழிக்கக்கூடிய விஷயம் இப்போ வந்திருக்கக்கூடிய கைப்பற்றிருக்கக்கூடிய டிஸ்க் அது மூலமா இப்ப தெரிஞ்சு போன விஷயம் வரும்போது இப்ப என்னடா பண்றதுன்னு தெரியாம முட்டு சந்தில மூத்திர சந்தில நின்று இவங்க புலம்பிட்டு இருக்காங்க. அப்ப ஆரம்பத்துல முதல்ல கட்சியை உடைப்பது இவர்களுடைய கொள்கை. அந்த வேலையை கரெக்டா செஞ்சாங்க. இப்ப அல்லு சொல்ற மாதிரி பொங்கலுக்கு என்னைக்கு தேங்காயை உடைச்சு குத்தாட்டம் போட்டு டான்ஸ் போட்டாங்களோ அந்த டான்ஸ் இன்னைக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு படமா விரிஞ்சு நிக்குது. முதல்ல கட்சியை உடைச்சு இப்ப ஆளாளுக்கு அல்லு சில்லறை தனித்தனி நின்றுட்டு இருக்காங்க. எவனும் எப்படி வீடியோ போடுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் அந்த நிலைமை வந்திருக்கு. அடுத்து என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, சின்னத்தை முடக்குவது. என்ன சின்னம்? உங்களுக்கு வந்துட்டு எப்படி ரெட்டலையை முடக்கி வித்யாசாகர் வந்து ரெண்டு பேர்த்தையும் போட்டு இணைச்சு ஒரு கவர்னர் பண்ணக்கூடிய வேலை பண்ணதெல்லாம் பார்த்தோம்ல, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒர்த்தான பீஸ் இல்லை. முதல்ல இதுக்கு வந்து ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கூட வாங்காத ஒரு அல்லு சில்லற போஸ்ட்டுங்கிறனால அவ்வளவு தூரம் அவங்க யோசிக்காம ஃபர்ஸ்ட் ஆளை உடைக்கணும், ரெண்டாவது வந்துகிட்டு சின்னத்தை முடக்கணும். இவங்க சின்னத்துக்கு முடக்கிற அளவுக்குலாம் ஒர்த்து இல்லைங்கிறனால அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, கட்சியை முடக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டர் பத்திரிகையில பெரிய அளவுக்கு ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்கிறாங்க. அப்போ NIA மிக எவ்வளவு தெளிவான வேலையை இங்கே செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவங்க பண்ணியிருக்கக்கூடிய அத்தனை ஒழுசத்தனமும் வந்துட்டு இப்போ ஊருக்கு அம்பலமாயிருக்கு. நாங்க இந்த இடத்துல வந்து ஏன் இப்ப கதறிக்கிட்டு உங்ககிட்ட பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் எப்பவுமே இவ்வளவு தூரம் ஏய்யா ஊழலை ஒழிக்கிறேன் ஊழலை ஒழிக்கிறேன் எல்லாருமே தான் பேசுறாங்க. ஒரு ஊழல்ங்கிறது அனைத்து இடத்துலையுமே மலிஞ்சு போன விஷயம் தான். ஒரு பொருளாதார குற்றம் உண்டாயிருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்க இப்படியே ஒரு ஒட்டுமொத்தம் அவங்களோட உயர்ந்த சிந்தனையை வந்துட்டு நீங்க குற்றப்படுத்துறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமான்னு நீங்க கேட்கலாம். ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, இவன் கட்சி ஆரம்பித்ததே, இவன் உள்ள வந்து நுழைஞ்சதே வந்துகிட்டு ஒரு இனத்தை காட்டி கொடுப்பதற்கு என்ன வர்றானா, இவனை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்வது? RSS இருக்கக்கூடிய இப்ப இவங்களுக்கு வேணா இவங்களே தான். இப்ப RSS இருக்கக்கூடிய அந்த முதலாளி, உதாரணத்துக்கு நீங்க ஒரு நாய் வளர்க்குறீங்க, அந்த நாய் நீங்க உங்களுடைய ஆர்டருக்கு கட்டுப்படுற வரைக்கும் தான் நீங்க அதை செல்லமா வச்சிருப்பீங்க. என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் பாசமாக வளர்த்த நாய் உங்களை கடிப்பதற்கான உரிமை ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த நாய்க்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுப்பீங்க? அதுதான் இப்ப பிரச்சனை. அங்கே இருக்கக்கூடிய முதலாளி இங்கே வளர்த்த நாய்களை கரெக்டான கீழ்ப்படிதலுக்கு உட்படுத்தும் போது திடீரென்று அந்த நாய்களுக்கு அறிவு முதிர்ச்சியின் அடிப்படையில் எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவான் முதலாளி, என்ன பண்ணுவான்? அந்த வேலை தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதனால இப்ப நடக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் எல்லாம் எங்கே ஓடி ஒளிய போகுது, முடிய போகுதுங்கிறத கடைசி ஃபைனல் வந்துட்டு கட்சியுடைய அந்த பேனரை தடை பண்ணுவோங்கிற இடத்துக்கு வந்து இப்ப நின்றுருக்கு. நாளைக்கு என்னென்ன நடக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?